அன்பிற்கினிய மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கான ஆவணி மாத பலன் ஏற்றமும் மாற்றமும் காணக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. சில நேரம் சக்களத்தியா போராட்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. மாதத்தின் ஆரம்ப காலகட்டங்களிலே உங்களுடைய பஞ்சமாதிபதி விரையாதிபதி உங்கள் ராசியிலிருந்து இறங்கி தனஸ்தானத்துக்கு வருகிறார். அங்கிருந்த உங்களுடைய ராசியாதிபதி சுகாதிபதி மாறி தைரியஸ்தானாதிபதி ராஜாவுடன் சூரியனுடன் சிம்மத்தில் இணைவது புத ஆதித்ய யோகம் என்று சொல்வார்கள். படிக்கின்ற மாணவ கண்மணிகளுக்கு தங்களுடைய முயற்சிகளால் நன்மைகள் ஏற்படும், நல்ல பெயர் ஏற்படும். படிக்கின்ற இடத்தில் வேலை பார்ப்பவருக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தாய் தாய் வழி உறவிலிருந்து ஒரு நல்ல செய்திகள் உங்கள் காதுக்கு எட்டும். ஆனால் தகப்பன் தகப்பன் வர்க்கத்திலிருந்து ஏதேனும் மனவேதனை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தகப்பனுக்கு ஏதேனும் கால் சம்பந்தப்பட்ட பகுதிகளில், இடுப்பு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் ஏதேனும் வைத்திய செலவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நெடுநாட்களாக குலதெய்வத்தில் இருந்து வந்த குளறுபடிகள் ஒரு முடிவுக்கு வரும். குலதெய்வத்தின் அனுக்கிரகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசியாதிபதி சிம்ம வீட்டில் கேதுவின் சாரத்தில் இருக்கின்ற காலங்களில் தாய் தாய் மாமன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் சில சிக்கல்கள், சில வைத்திய செலவுகள் வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு இந்த மாதம் இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள் நல்ல செய்திகள் கூடி வரும். பல இடைஞ்சலுக்கிடையே நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு வந்த வீட்டு நிலைமை மாறும். வீடு கட்ட வேண்டும் என்ற ஆலோசனைகள் இந்த மாதம் வெற்றி அடைவீர்கள். இடமும் வாங்க வேண்டி வரும், அதே நேரம் வீடும் கட்ட வேண்டி வரும். ஏற்கனவே வீடு கட்டியிருந்தால் அதை விரிவாக்கம் செய்ய ஏற்படும். அப்ப இடம் சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்கும். ஆக இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் ஏற்றம் தரும் மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் அடிக்கடி உங்கள் வீடு அருகில் உள்ள மாரியம்மனை வழிபாடு செய்யுங்கள், நன்மை அடைவீர்கள்.